ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஸ்ரீலங்காவிலேருந்து எனக்கு ஜாதகம் பார்க்க ஒருத்தங்க கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க மகனோட ஜாதகத்தையும் மருமகளோட ஜாதகத்தையும் என்கிட்ட கொடுத்தாங்க. நான் பார்த்துட்டு சொன்னப்போ அந்த பொண்ணோட ஜாதகத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதில் அஞ்சாம் பாவம் சுத்தமாக நல்லா இல்லை, அதே போல் குருவும் சிறப்பாக இல்லை. அந்த பையனோட ஜாதகத்துலேயும் அதே மாதிரி இருந்தது. அஞ்சாம் பாவம் குரு சிறப்பாக இல்லை. பையனுக்கு மித்தபடி லக்னமெல்லாம் நல்லா இருந்தது. ஆனால் பொண்ணுக்கு வந்து லக்னமும் கெட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்துட்டு நான் என்ன சொன்னேன்னா, குரு ரொம்ப மோசமாக இருந்தது. அப்போ குரு தசை நடந்துக்கிட்டும் இருந்துச்சு. குழந்தைக்காக நீங்கள் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறீங்களா, இன்னும் அவங்களுக்கு குழந்தை இல்லையான்னு கேட்டேன். ஆமாம்மா குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நான் அந்த குழந்தை எப்போ ஆகும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நான் சொன்னேன். ஆனால் அவங்க ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் தான் கேட்டுட்டு இருந்தாங்க. அது எனக்கு புரிஞ்சிருச்சு, அவங்களுக்கு ஏதோ வேறு ஏதோ பிரச்சனை இருக்குது, அதுதான் அவங்களுக்கு முக்கியம், குழந்தை முக்கியம் இல்லை அப்படின்னு புரிஞ்சதுக்கப்புறம், சார் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன கேட்க நினைக்கிறீங்களோ கேளுங்க அப்படின்னு சொன்னேன். அம்மா நீங்கள் பொண்ணோட ஜாதகம் பார்த்து சொல்லுங்கள், அவங்க உடல்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. சார் உடல்நிலையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, சில பாவங்கள் எல்லாமே கெட்டு போயிரு கெட்டு இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கப்பட்டு தான் இருக்கணும் அப்படின்னு டக்குன்னு நம்மளால் ஏதோ ஒன்று சொல்லிட முடியாது இல்லையா, அதனால் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருக்கும், அது சரியாகுமான்னு கேட்டாங்க. அது கொஞ்சம் கஷ்டப்படுத்தி தான் கஷ்டப்படுத்தும் சார், பிரச்சனையாக தான் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் பத்திரமா இருங்க. இப்போ எட்டாம் பாவ அதிபதி புத்தி நடந்துகிட்ருக்கு, தசையும் ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால் அவங்கள கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதுவும் நான் ஒரு டேட் சொன்னேன், இருபத்தி நாலாம் தேதி ஜனவரி டிசம்பர் இருபத்தி நாலுலேருந்து ஜனவரி ஆறாம் தேதிக்குள்ளே இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை வந்து கடந்துட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் நெ பெருசாக நெகட்டிவாக பேச மாட்டேன், அதனால் இந்த மாதிரி மட்டும் சொன்னேன். அப்புறம் அவங்க சில கேட்டுட்டு அதுக்கப்புறமா என்கிட்ட சொன்னாங்க, அம்மா அவங்களுக்கு வந்து கேன்சரு, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப முடியாமல் இருக்காங்க, அதுதான் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பையன் வந்து வேலைக்கும் போயிட்டு நைட்டில் வந்து அவங்கள அவங்க அந்த வலி தாங்க முடியாமல் ரொம்ப சத்தம் போட்டு அழுவாங்க, அவங்க பையன் வந்து வேலைக்கும் போயிட்டு பொ அந்த பொண்ணையும் பார்த்துக்கிட்டு ரொம் அவன் மனசில் ரொம்ப பிடிச்சி, அவன் மனைவி அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் அவன் ரொம்ப வருத்தத்தில் இருக்கான், என்ன பண்ணுறதுன்னே எங்களுக்கு தெரியல, இந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷனும் செய்ய சொல்லியிருக்காங்க டாக்டர்ஸு, என்ன பண்ணுறது, செய்கிறதா வேண்டாமா, ரொம்ப அதுக்கு நிறைய செலவும் ஆகும், இந்த பொண்ணுக்கு சரியாயிடுமானு அவங்க ஹன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிடும்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, அதனால் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறதாம்மா கூப்பிட்டோம் நாங்கள். அப்புறம் நான் சொன்னேன், கரெக்டாக இந்த ஆறாம் தேதி ஜனவரி ஆறாம் தேதிக்கு மேலே நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறேன்னா பண்ணுங்கள், ஆனால் அதுக்கு முன்னாடி பண்ண வேண்டாம் சார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவர் எனக்கு மெசேஜ் மெசேஜ் போட்டிருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அவங்க கரெக்டாக ஜனவரி ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு இறந்து போயிட்டாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து கேன்சரு.
மனசுக்கு ரொம்ப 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 கஷ்டமாக இருந்தது. அது அவங்க அவ்வளோ ஃபீல் பண்ணாங்க. ஒரு மருமகன்னு நினைக்காம தங் அவங்களோட சொந்த பொண்ணு மாதிரி என் கூட பேசினாங்க. இப்படி ஆயிடுச்சுமா, நாங்கள் நல்ல பொண்ணு, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா நம் வீட்டில் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டோம், ஜாலியாக தான் இருந்தாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார். அவங்க மனைவியும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ரெண்டு பேரும் தனியாக வீட்டிலேருந்து பேச முடியல அப்படின்னு வெளியே வந்து என் கூட உட்காந்து பேசியிருந்தாங்க. அவங்க அவ்வளோ வருத்தப்பட்டாங்க. குழந்தை இல்லைன்னு கூட நாங்கள் கவலைப்படல, அந்த பொண்ணு நல்லா சரியாகணும் அந்த பொண்ணுக்கு அப்படின்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம்மா அப்படின்னுலாம் சொன்னாங்க. ஆனால் என்ன பண்ண முடியும், அந்த பொண்ணுக்கு அவ்வளோதான் விதி. அந்த மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து என்னென்னா, நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன் இல்லைங்களா, தசாபுத்திகளை ஒரு கிரகம் எப்படி இருக்குன்னு முதல்ல கணிக்கணும். அந்த கிரகம் அந்த கிரகம் நமக்கு தசாபுத்திகளை அந்த நேரங்களில் வருதா அப்படின்னு வந்து கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு வந்து நான் சொல்லிகிட்டே இருப்பேன் இல்லைங்களா. அதை தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அதாவது எட்டாம் அதிபதியாக கேது ரொம்ப ரொம்ப மோசமாக வந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு, ஓகேங்களா. அதை நம்ம கணிச்சதுனால தான், அதாவது அந்த எட்டாம் அதிபதியோட புத்தி நடக்குது, அந்த புத்தியே வந்து அந்தரமாகவும் வருது ஃப்ரெண்ட்ஸ். எட்டாம் அதிபதி புத்தி வந்ததுக்கப்புறம் அந்த அந்தரமும் வரும்போது அது ரொம்ப வீரியமாக புத்தியும், அதாவது ரொம் ஒரு ஒரு முனை, ஒரு ஒரு கான்சன்ட்ரேஷன் இந்த இடத்துல விழுகுது அந்த புள்ளி அப்படின்னா, அதே அந்தரமாகவும் எ திரும்பியும் அது மேலேயே விழுகும்போது அந்த இடம் பாதிக்கப்படும், ஓகேங்களா. அதனால தான் நான் அந்த டேட் சொன்னேன். அந்த அந்தரம் கேது சின்ன கிரகம், சின்ன அந்தரம், ஓகேங்களா, சின்ன டைம், அது சின்ன அந்தரம். அதனால தான் இதில் ஒரு ஆறு நாள், அதுக்கப்புறம் ஒரு நாள் ஆறு பன்னெண்டு நாள் தான் அது இருக்குது. அதனால் உங்களுக்கு அந்த நேரத்தை தாண்டிட்டாரு அப்படின்னா உங்களுக்கு சரியாயிடும், அந்த நேரத்தை அந்த பொண்ணு தாண்டிடுச்சுன்னா சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த நேரம் தாண்டறக்குள்ளேயே, அதாவது அந்த நேரத்தில் எட்டாம் அதிபதியோட நேரம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும். அந்த நேரம் தாண்டிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு சரியாயிடும், அல்லது ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாலும் அது சரியாயிடும். அதனால் அந்த நேரம் தாண்டுற வரைக்கும் நீங்கள் அவங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அதே அந்த நேரத்துக்குள்ளேயே அவங்க எட்டாம் அதிபதி தான் நம்மளுடைய ஆயுளை எடுக்கிற, அதாவது நம்ம ஆயுள் வந்து எட்டாம் அதிபதி தான் முடிவெடுப்பார். நம்ம இன்னும் வாழணுமா இல்லை போதுமா அப்படிங்கிறது எட்டாம் அதிபதி கையில் தான் இருக்குது. அந்த நேரத்தில் வந்த அந்த எட்டாம் அதிபதியோட நேரம்தான் அவங்கள எடுத்துகிட்டு போச்சு, ஓகேங்களா. அதனால் நம்ம வந்து சரியாக கணிக்கணும், அந்த கிரகநிலை எப்படி இருக்குன்னு கணிக்கணும். அந்த கிரகநிலை வரக்கூடிய அந்த நேரங்கள், தசை புத்தி அந்தர சூட்சமோன்னு நாலு நேரத்துலையும் அந்த கிரகங்கள் செயல்படும். அப்போது அந்த கிரகம் செயல்படும் போது அதோட பாதிப்பை நமக்கு கொடுக்கும். அதனால தான் அந்த அந்த வந்து கரெக்டாக கணிச்சிட்டு இந்த நேரத்தில் இதுதான் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறப்போ நீங்கள் அவங்களுக்கே நான் வந்து இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு சரியாயிரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தா அவங்க கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிருப்பாங்களா இருக்கும். ஆனாலும் அந்த சரியாயிடும் அப்படின்னு சொன்னால் அப்போ நாங்கள் க கோயிலுக்கு போய் கூட சரியாகலை அப்படின்னு தானே கேட்பாங்க. ஓகேங்களா? அதனால் அந்த நேரத்தை தான் நம்ம அவங்கக்கிட்ட பத்திரமா இருங்க சார்ன்னு தான் சொல்ல முடியுமோ தவிர அதுக்கு பரிகாரம் இருக்குது, அதை செஞ்சிங்கன்னா சரியாயிடும், இதை செஞ்சிங்கன்னா சரியாயிடும், அந்த கோயிலில் போய் பூஜை வச்சுட்டு வாங்க, இந்த கோயிலில் போய் பூஜை வச்சுட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொன்னால் அது யாருக்கு கெட்ட பேர்? நமக்கும் கெட்ட பேர். அந்த ஜோசியர் சொன்னார் சரியா நடக்கலை அப்படின்னு கெட்ட பேர். ரெண்டாவது கடவுளுக்கே கெட்ட பேர். கோயிலுக்கெல்லாம் போனோம், அத்தனை பூஜை பண்ணோம், அத்தனை பரிகாரம் பண்ணோம், எங்களுக்கு இப்படி ஆகிப்போச்சு அப்படி தானே சொல்லுவாங்க. அப்போ எதுக்கு அதை சொல்லணும்? கணிச்சு சொல்லுங்களேன். அங்கே கரெக்டாக ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதை சொல்லுங்களேன். சொல்லிட்டா முடிஞ்சதில்ல. தேவையே இல்லாமல் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி எத்தனை பேர்த்த நம்ப வச்சு கோயிலுக்கு அனுப்புகிறீங்க இல்லைங்களா? போ ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போகிறத பற்றி நான் எந்த தப்பும் சொல்ல, தாராளமாக போய் கடவுளை கும்பிட்டு வரலாம். ஆனால் ஒரு சிரமமான நேரத்தில் கஷ்டமாக இருக்கும்போது நல்லாகணும் அப்படின்னு நினச்சி தானே போவாங்க கோயிலுக்கு இல்லைங்களா? போய் ஜாலியாக எப் சாமி ப பார்த்தெல்லாம் கும்பிட்டு வர முடியாது. அந்த குழந்தைக்கு நல்லாயிடும், அந்த பொண்ணுக்கு நல்லாயிடணும் அப்படின்னு வேண்டிக்க தானே போவாங்க. அப்போ அந்த வேண்டுதல் நிறைவேறாத போது அவங்களுக்கு எவ்வளோ மன வருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். அதனால் நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்கோ அது கண்டிப்பாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதுதான், அது வந்து நமக்கு விதிக்கப்பட்டது. கடவுள் தான் அதை கொடுத்தாரு நமக்கு. ஓகேங்களா? கடவுள் தான் நீ இந்த நே இந்த கர்மாவோட இருக்க, நீ இந்த நேரத்தில் போய் இப்படி வாழு அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுப்பாரு. இருந்தால் கூட சில விஷயங்கள் அவர் முடிவெடுக்கிற மாதிரி தான் நடக்கும். அதனால் எல்லா விஷயத்துக்கும் நம்ம பரிகாரம் பண்ணிட்டாலோ இல்லை கோயிலுக்கு போயிட்டாலோ சாமியை கும்பிட்டாலோ நட சரியாக வந்துடும் அப்படின்னு நினைக்காதீங்க. சில விஷயங்கள் கடவுள்னால கூட சரி பண்ண முடியாத விஷயங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது எல்லாமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நான் இந்த பதிவு. அந்த பொண்ணோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.